குழந்தைகள், தமிழ் படித்த குழந்தைகள் ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள் என்றால் குழந்தைகள் மீது பிழை கிடையாது, ஆசிரியர்கள் மீது ஏதோ ஒரு கவனக்குறைவு இருக்கிறது. அதை அவர்கள் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன். எந்த ஒரு குழந்தை தமிழிலே பேசுகிறதோ, நான் சொல்லுகிறேன், வீட்டிலே பெற்றோர்களை அம்மா அப்பா என்று அழைத்து பழகக்கூடிய குழந்தைகள் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களை ஒரு காலமும் முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவதில்லை என்கின்ற அடிப்படையான ஒரு பேருண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தமிழிலே பேச பழகுவதும், தமிழிலே வாழ்வதும், தமிழிலே உறவாடுவதும், தமிழிலே உண்பதும் நம்முடைய கலாச்சாரத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கான அடிப்படையில் மிக மிக முக்கியமான கவனமான ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்லை, தமிழ் நமக்கு பாடம் சொல்கிறது. உலகமெல்லாம் போகிறேன் நான், எத்தனையோ கார்பரேட்ஸ், எத்தனையோ மல்டிநேஷனல் கம்பெனிஸ், அங்கே எல்லாம் போய் மோட்டிவேஷன், உற்சாகம் ஊட்டுகின்ற பேச்சை எல்லாம் பேசுவதற்கான வாய்ப்பு தமிழ் எனக்கு தந்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நூல்களை படித்தாலும் கிடைத்துவிட முடியாத சாரம்சம் கொண்ட பல விஷயங்கள் தமிழிலே கொட்டி கிடக்கிறது. அடிப்படையில் ஒரு சிறிய பாடலை நான் சொல்லுகிறேன். ரொம்ப சாதாரண பாட்டு, எல்லாருக்குமே தெரிந்த பாட்டு தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது ஒரு சங்கப்பாட்டு, புறநானூரிலே வருகிறது. கணியன் பூங்குன்றனார் என்கின்ற மா மனிதர் அதை எழுதியிருக்கிறார். ஒன்னும் இல்லைங்க, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் எப்படி கீதாச்சாரத்தை எழுதி வைத்திருக்கிறீர்களோ அப்படி இந்த பாடத்தை, இந்த பாடலை எழுதி போடுங்கள். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு வரியும் நமக்கு பாடம் சொல்லுகிறது. மிக உச்சபட்சமான ஒரு வரியை நான் அதிலே சொல்லுகிறேன். நிறைய வரிகள் அதிலே உண்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாட்டு தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்கிறது. தீமையும் சரி நல்லதும் சரி மற்றவர்களால் வராது என்று பேசுகிறது. நான் யோசித்து பார்த்தேன். பைபிளிலே ஒரு செய்தி பாருங்க. எதையும் நாம் படித்து கொண்டிருந்தால் எங்கிருந்து எங்க போய் கனெக்ஷன் ஆகுது பாருங்க, எங்கிருந்து எங்க போய் லிங்க் ஆகுது பாருங்க. நான் பைபிளை பேசுகிறேன். பைபிளிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்களை பற்றி எனக்கு வேறு விதமான பார்வை உண்டு. அவர்கள் ஆளுமையை பற்றி எனக்கு வேறு விதமான புரிதல் உண்டு. பைபிளிலே அந்த அந்த பகுதி ரொம்ப தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கிறார்கள். ஆதாம் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான். ஏவாளை மனம் பேதலிக்க செய்கிறது பாம்பு என்கின்ற சாத்தான்.
ஒரு கனியை காட்டுகிறது. அந்த கனி மட்டும் உண்ணக்கூடாது என்று கடவுள் ஆணையிட்டிருக்கிறார். அந்த பாம்பு பேதலிப்பு செய்கிறது. அந்த ஏவாளை சொல்லுகிறது, இதை நீ உண்டால் நீயும் கடவுளாகி விடலாம், உனக்கும் கடவுளுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. சரி, எது தீது எது நன்று என்று நீ தெரிந்து கொள்வாய். சரி, போய் அந்த ஏவாள் அந்த கனியை உண்கிறாள். அவளுக்கு நல்லது எது தீயது எது என்று தெரிகிறது. நேராக கொண்டு வந்து ஆதாமிடத்தில் கொடுக்கிறாள். ஆதாமும் அதை உண்கிறான். இது செய்தி. இப்ப எங்கிருந்து நான் தொடங்குகிறேன் என்றால், பாவம் செய்தவள் யார்? ஏவாள். ஏவாள் தான் முதல் பாவத்தை செய்தாள். சரி, அந்த கனியை உண்டான் இல்லையா ஆதாம், அவனும் பாவம் தானே செய்தான். கடவுள் கேட்கிறார், உடலை மறைத்துக் கொண்டு நிற்கிறீர்களே, இந்த உடலை மறைக்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? அந்த கனி உண்டோம் தெரிந்து கொண்டோம் என்றவுடன் கடவுளுக்கு கோபம் வருகிறது. நான் சொன்னதை மீறினீர்களா என்று கேட்கிறார். ஆமாம் என்கிறார்கள். ஆதாமிடத்தில் கேட்கிறார், நீ ஏன் இந்த தவறை செய்தாய்? ஆண்களுக்கு ஒரு குறிப்பு, நீ ஏன் இந்த தவறை செய்தாய் என்று ஆதாமிடத்தில் கேட்டவுடன் ஆதாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நம்ம வீட்டுல எல்லா ஆம்பளைங்களும் சொல்ற அதே பதிலத்தான் ஆதாமும் சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? நீ கொடுத்தல்ல ஒரு பொம்பளை எனக்கு, அவ கொடுத்தா அதை சாப்பிட்டேன்ட்டான். அவன் சாப்பிடலையா, நீ கொடுத்தாயே அந்த பெண் எனக்கு, அவள் கொடுத்ததனால் நான் சாப்பிட்டேன் என்று தான் செய்த குற்றத்தை எப்பொழுது அடுத்தவர்கள் மீது திணித்தானோ அப்பொழுது ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான் ஆதாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது மூத்த மொழியான தமிழ் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாடம். யாரும் நம்மை ஆட்படுத்திக் கொள்வதனால் எந்த தவறையும் நாம் செய்து விடுவதில்லை. நாம் தான் நாம் செய்யும் தவறுக்கும் நாம் செய்யும் நன்மைக்கும் நாம் மட்டுமே காரணம் என்று சொல்லுகிறது அந்த முதுமொழி. கடைசியாக இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன். நம்மளை பார்த்து ரொம்ப பேர் பயமுறுத்துறாங்க தெரியுமா? அறம் பேசி பயமுறுத்துகிறார். இப்படி இரு, இப்படி இருக்காதே. என்னை பார்த்து நான் ஒரு நாள் பேசிட்டு இருக்கேங்க, ஒருத்தர் வந்து அழுகுறாரு. நான் வகுப்பு எடுத்துட்டு இருக்கேன், அழுகுறாரு ஓரத்துல உட்காந்துக்கிட்டு. என்னடா இவர் அழுகுறாரே அப்படின்ட்டு நான் அவரை கண்டுக்காமையே கிளாஸ் எடுக்கிறேன். டீ பிரேக் கிட்ட வந்து கேட்டார், நான் அழுதேனே, நீங்க என்ன பார்த்தீங்களா? ஆமா பார்த்தேன். ஏன் அழுகுறேன்னு கேட்க மாட்டீங்களா? ஏன் அழுறீங்க? நீங்க பேசுறது எல்லாம் எனக்கு தெரியுதுங்க. சரி, உங்களை மாதிரி பேச முடியலையேன்னு நினைக்கும் போது ஒரே அழுகையா வருதுங்க, அதனால தான் அழுதேன்னு பாருங்க. நான் பார்த்தேன் அவரை, பாவமாக இருந்தது எனக்கு. நிறைய பேரை நான் பார்க்கிறேன், உங்களைப் போல் இந்த குழந்தை வர வேண்டும் என்கிறார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், உங்கள் குழந்தை யார் போல் வர வேண்டும்? அப்துல் கலாம் போல் வர வேண்டும். அவர்தான் வந்து விட்டாரே, உங்கள் குழந்தை மறுபடியும் எதற்கு அப்துல் கலாம் ஆக வேண்டும்? Parveen sulthana போல் பேச வேண்டும், அவர்தான் பேசிக் கொண்டிருக்கிறாரே, உங்களுடைய குழந்தை ஏன் அதே போல் பேச வேண்டும்? நமக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கக்கூடாதா? அந்த குழந்தைகளுக்கு நாம் தனித்துவத்தை சொல்லக்கூடாதா? பாருங்கள், இந்த பாட்டினுடைய கடைசி வரி ஒன்றை சொல்லுகிறது, யாரையும் பார்த்து வியக்காதே, வியப்பது வீழ்ச்சி. யாரையும் பார்த்து வியக்காதே. வியப்பதற்கு குழந்தைகளுக்கு சொல்லித் தராதீர்கள். நாம் யாரை பார்த்து வியக்கிறோமோ அவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்களே தவிர வேடிக்கை பார்க்கின்றவர்கள் கீழே தான் நிற்பார்கள் என்கின்ற அறத்தை இந்த பாட்டு சொல்லி முடிக்கிறது பாருங்கள். பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று சொல்லி முடித்தான் கணியன் பூங்குன்றன். யோசித்து பார்த்தால் யாரையும் கண்டு வியக்காமல் இருப்பது, பெரியோர்களை வியக்காமல் இருப்பது. அதற்கு நச்சினார்க்கினியர் இப்படி பதில் சொல்லுவார். உரை எழுதுகின்ற பொழுது அவர் எழுதுவார், பெரியோர்கள் வியப்பதற்காக பெரியவர்களாக இருப்பதில்லை என்று எழுதுவார். மக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாபெரும் உண்மை ஞானம் பொதிந்திருக்கக்கூடிய தமிழ். தமிழ் நமக்கு பாடம் சொல்கிறது. அகம் புறம் என்கின்ற பாடத்தை நமக்கு சொல்லி நிற்கிறது. அது அக வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், அன்பு சார்ந்த அகம், அறம் சார்ந்த புறம், இது இரண்டு தான் தமிழர்களுடைய பண்பாடு. பண்பாடு என்பது அகமும் புறமும் சார்ந்தது என்பதனை சொல்லி நிற்கிறது தமிழ் இலக்கியங்கள். நான் ஆசிரியர்களுக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியை மட்டும் சொல்லிக் கொடுக்காமல் தமிழ் இலக்கியத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுங்கள். தமிழ் இலக்கியத்தை யார் ஒருவர் கையில் எடுத்துக்கொள்கிறார்களோ வாழ்க்கையில் தவறுதல் வருகின்ற நேரத்தில் தன்னை தாங்கே தூக்கி பிடித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அந்த இலக்கிய சொற்கள் நமக்கு பாடம் சொல்லும் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் இலக்கியத்தை சொல்லிக் கொடுங்கள், பாடல்களை அறிமுகப்படுத்துங்கள். சாதாரணமான பாடல்கள் தான். எனக்கு சில பாடல்களை படிக்கின்ற பொழுது கேள்விகள் வரும். இந்த கேள்விக்கு பதில்களை தேடி, நோட்ஸை தேடி, கோனார் உரைகளை தேடி, உரைநடைகளை தேடி போனாலும் பதில் கிடைக்காது. அந்த மாதிரி நான் தேடி தேடி பார்த்து பதிலே கிடைக்காமல் ஸ்தம்பித்து நிற்கின்ற பொழுது ஒரு குழந்தை பாடம் சொன்னதுங்க எனக்கு. வாழ்க்கை பாடம் சொல்லுகிறது. நாம் எங்கேயெல்லாம் திக்கித்து நிற்கிறோமோ வாழ்க்கை நமக்கு பாடம் சொல்லி கொண்டு போகிறது. நான் என்னுடைய ஆசிரியர் பணியை, இப்பொழுது நான் பேராசிரியராக இருக்கிறேன் பல்கலைக்கழகம், ஆனால் என்னுடைய வாழ்க்கை நான் பேராசிரியராக தொடங்கவில்லை. ஒரு பள்ளிக்கூடத்தில் விளையாட்டு ஆசிரியராகத்தான் நான் என் வாழ்க்கையை தொடங்கினேன். அதுவும் எந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு விளையாட்டு டீச்சர், பிடி டீச்சரா போனேன் நான். முதல் முதல்ல பிடி டீச்சரா இருக்கிறதுல ஒரு வசதி என்னன்னா, குழந்தைகள் நம்மளை பார்த்து பயப்படாது. அது ரொம்ப பெரிய வசதி. முக்கியமா கணக்கு டீச்சரா இருக்கிறது கொடுமை. நான் பார்த்தாலே குழந்தைங்க பயப்படும். இந்த சயின்ஸ் டீச்சரா இருக்கிறது அதை விட கொடுமை. ஏன்னா பிள்ளைகளுக்கு புரியாது, பயப்படுறதா வேணாமான்னு புரியாது. ஆனா எங்க குழந்தைகள் நான் உள்ள வந்த உடனே பெஞ்ச் மேல ஏறி நின்று ரெண்டு கையையும் இப்படி ஆட்டுறதுக்கு கத்து கொடுத்துருந்தேன் நான். ரொம்ப கையை ஆட்டிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தது. நான் ஒரு நாள் உள்ள போய் உட்கார்றேன். நான் ஒரு 8 மாதம் தான் அதில் வேலை செய்தேன். பல நாட்களாக எனக்கு புரியாத ஒரு பாட்டுங்க, திருக்குறளுங்க. அந்த முதல்ல திருக்குறளை நான் சொல்றேன். புரியவே இல்லை எனக்கு, புரிஞ்சாலும் ஏத்துக்க முடியல.
அந்த குறள் என்ன தெரியுமா? பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இது குறள். குறளுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். பெயக்கண்டும் போடுறாங்க, பரிமாறுகிறார்கள். கண்டும் பார்த்தும், எது நஞ்சு, விஷம்னு தெரியுது. தெரிஞ்சாலும் நான் நாகரிகமானவளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டுமாம்? அதை சாப்பிட்டு நான் இருந்து விட வேண்டுமாம். இப்படி சொல்கிறது குறள். நான் என்ன புத்தனா? எனக்கு முன்னால்